ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள் அல்லவா?
அதை போல மையானம் போவதற்கு ஏற்ற ஒரு ஆடையை அணிய வேண்டும்.
ஆமா, அணியணும் மகனே, அவசரப்படாத.
பேச்சி அம்மாள் சுடலை முண்டனை அலங்கரிக்கிறார்.
அலங்கரிக்கிறா பாரு,
என பெற்ற குழந்தையை தாய் தானே அலங்கரிப்பார்.
அவளுக்கு தானே தெரியும்.
நல்ல பொட்டு வைத்து குழந்தைக்கு கண்ணை தீட்டி அந்த குழந்தையை எவ்வளவு ஒரு அழகா ஆக்கணுமோ அது தாயால தான் முடியும்.
பூ வைத்து, ஆமா, அவளுக்கு தான் முடியும்.
அதை போல இந்த பேச்சியம்மாள் சுடலை முண்டனை எப்படி அலங்கரிக்கிறாள் அல்லவா?
எப்படி அலங்கரிக்கிறான்?
அவனுக்கு அறையில் ஒரு சல்லடமா சல்லடமா, அவனுக்கு தலையில் ஒரு
செல்லடமா உனக்கு குள்ளாமா,
குள்ளாமா குள்ளாமா,
அவனுக்கு அருகிலொரு சல்லடமா,
அவனுக்கு சல்லடமா சல்லடமா,
ஓ அவனுக்கு தலையில் ஒரு குள்ளாமா
அங்கே குள்ளாமா குள்ளா,
குள்ளாமா. ஏ
அவனுக்கு காக்கு கச்சே
அவனுக்கு சல்லடமா,
மாறாப்பு
அவனுக்கு ஒரு கையிலே
மாறாப்பு கச்சை மாட்டி, மாறாப்பு கச்சை மாட்டி இந்த மாயாண்டி நிற்கிறானே.
கச்சை மாட்டி கச்சை மாட்டி அவனுக்கு மாறாப்பு கச்சை மாட்டி
மாறாப்பு கச்சை மாட்டி
என்ன மாயாண்டி நிற்கிறானே. ஏ
நீல கச்சை சல்லடத்தை எடுத்து மாட்டினார்.
எடுத்து மாட்டினா அம்மா
தலையில குள்ளா மாறாப்பு கச்சையும் அணி அழகோடு நிற்கிறார்.
அழகோடு நிக்கிறா.
மையானம் போகணுமே என்று ஆடை அணியங்களை அணிந்த பின்னால் சொல்லுகிறாள் பேச்சு.
அம்மா என்ன சொல்லுகிறா?
அப்பா, ஏ மகனே, மையானம் போகிறோம், போற நேரமும் சரியில்லை, போற நேரத்திலே ஆயுதம் வேணுமடா.
அம்மா அம்மா சரி அடையாதுப்பா, கையில ஒரு ஆயுதம் வேணும்.
ஆயுதம் இருந்தால்தான் படைபலம் ஜெயிக்கும்.
ஆமா, எதிரி கூட சண்டை போடணும்னா ஆயுதம் வேணும்.
சண்டைக்கு படைபலத்தோடு போனமானால் ஆயுதம் இல்லாமல் போனா அந்த படைபலம் ஜெயிக்குமா?
ஆமா, ஜெயிக்கா ஜெயிக்கா கண்டிப்பா வேணும்.
அதனால ஆயுதமும் வேணும். இந்த பேச்சியம்மாள் சுடலைக்கு ஆயுதத்தை கொடுக்கிறார்.
கொடுக்க போகிறா.
எப்படி எடுத்து கொடுக்கிறார்?
என்ன ஆயுதம் கொடுக்கிறா?
இந்த ஹைகோர்ட் மகாராஜா சத்திராதி முண்டனுக்கு ஆயுதங்கள் கொடுக்கிறார்.
ஆமா, கொடுக்க போறா.
கை பிடித்தான் சுடலை.
ஆமா, சுடல எப்படி எடுத்து வருகிறான்?
எப்படி எடுத்து வருகிறான் அல்லவா? அவனுக்கு 7 மணி வல்ல எம்மா எடுத்தானே ஒரு கையிலே,
7 மணி வல்லையம்மா எடுத்தானே ஒரு கையிலேயே,
செருவா ஒரு கையிலே, பொந்தண்டி மறு கையிலே.
அவனுக்கு வீச்சருவா ஒரு கையிலே, பொந்தந்தடி மறு கையிலே,
அவனுக்கு 5 மணி ஒல்லையம்மா, 5 மணி ஒல்லையம்மா, ஏ வல்லையம்மா
அவனுக்கு வல்லேயம்மா ஏ வல்லேயம்மா
எடுத்தானே சுடலை ஐயா, ஹைகோர்ட்டு சுடலை ஐயா.
வல்லையமோ எடுத்தானே, வல்லையமோ
அவன் எடுத்தானே.
ஏ மாயாண்டி சுடலையா ஹைகோர்ட்டு மகராஜா.
வீச்சருவா கைப்பிடித்தான். வீம்பும் பொந்த தடியும் கையில எடுக்கிறான்.
கையில எடுக்கிறான் மாயாண்டி.
7 மணி வல்லையம் எடுத்தான் ஒரு கையிலே,
எடுக்கிறான்.
5 மணி வல்லையம் கையில பிடித்து ஆங்காரமா நிற்கிறான்.
ஆமா, ஓங்காரமா நிக்கான்.
சுடலை இடத்திலே பேச்சியம்மாள் சொல்லுகிறான், மகனே மையானம் போகிறோம், போகிற நேரமும் சரியில்லை, இருக்கிற இடமோ இருள் சூழ்ந்த மையானம், நேரமோ சரியா மணி 12 மணி.
ஆமா போகிறோம், சரி கிடையாதப்பா. ஆமா, இருட்டு இருட்டு இல்லையா? 12 மணி ஆகிறது.
12 மணிக்கு மையானம் போகனா மையானம் எப்படி இருக்கும்?
இருள் சூழ்ந்த மையமா இருக்கும்.
இருள் சூழ்ந்த மையானமா இருக்குமாடா.
ஆமாண்ணே, என்ன செய்யலாம்?
அதற்கு கண்ணு வெளிச்சம் வேணுமே.
டார்ச் இருக்குமா?
கண்ணு வெளிச்சத்தோடு போனாலுதானே வழித்தடம் தெரியும்.
ஆமா, என்னென்ன கிடக்குன்னு பாக்கணும்.
பேச்சியம்மாள் அதுக்கும் எடுத்து கொடுக்கிறார்.
என்ன கொடுக்குறா?
எப்படி கொடுத்தாலும் அவனான பந்தம் கைப்பிடித்து
கைவிடுத்து
சுடலையான பந்தம் கைப்பிடித்து
ஐயா கைவிடுத்து
ஏ ஐகோட்டா வேம்படி சுடலை ஐயா அவன் ஆதாளி ஆதாளி போடுகிறான்.
ஐயா ஆனபந்த கையில் எடுத்து
கைப்பிடித்து
ஆதாரி ஆதாரி போடுவாரா? ஏ
சுடலை ஒத்த பந்தம் ஒத்த பந்தம் கைப்பிடித்த
கைவிடுத்தாள்
ஹைகோர்ட்டு மகாராஜா வேம்படி சுடலை ஐயா மேல விட்டு எஜமானா கீழே வீட்டு சுண்ணத்தோடு ஒத்த பந்தம் கைப்பிடித்து
ஐயா கைவிடுத்து
கைப்பிடித்து சுடலை உள்ளயம் நிற்கிறானே.
கைவிடுத்து ஏ பந்த கைவிடுத்து
கைப்பிடித்து
அவன் உல்லாசமா உல்லாசமா ஆடி வார.
அவன போலே அலறுகிறான்.
ஐயா அலறுகிறாள்,
இந்த சாமி தோப்பு ஹைகோர்ட்டு மகாராஜா போலே அலறுகிறான்.
ஏ அலறுகிறாள்.
ஆதா.